அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இனிமே நிர்வாகிகள் இதை தான் பேசணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த அறிவுரையை வழங்கியிருக்காரு. இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். தொடர்ச்சியாகவே நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா சீமான் குறித்த கேள்விகள் வரும்போது தேவையில்லாமல் விஜயை திட்டுறதும், அதற்கு பிறகு காளியம்மாள் குறித்த கேள்விகள் வரும்போது காளியம்மாளை நேரடியாகவே தாக்கி பேசுறதும் அப்படின்ற ஒரு சில வேலைகள் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால ரொம்பவே கடுப்பான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய அலுவலகத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் அனைவருமே வர வச்சு ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு தரீங்க அப்படின்னா அதில் யாரை பற்றி பேசுறீங்கன்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இனிமேல் தரைக்குறைவான விமர்சனம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களை கட்சியிலே நான் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு சிறந்த மிரட்டலை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பண்ணக்கூடிய அத்தனை விஷயமும் முழுக்க முழுக்க சீமானுக்கு எதிராக மாறுது அப்படின்ற காரணத்தினால தான் சீமான் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காரு. இனி வரக்கூடிய காலங்களில் நிர்வாகிகள் எந்தெந்த விஷயங்களை பேசணும், எந்த மாதிரி அணுகணும், செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்போது சில விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்ற எல்லா அறிவுரையுமே சீமான் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளுக்கு வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான விஜய் எந்த அறிவிப்பு விட்டாலும் அந்த அறிவிப்பு குறித்து பேசுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை பேசணும் அப்படின்னு யோசிச்சுட்டு பேசுங்க அப்படின்னும், எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுனீங்க அப்படின்னா நமக்கே ரொம்பவே பேக் ஃபயராக மாறும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது நடக்கக்கூடிய அரசியலை எந்த மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு சில திட்டங்களையும் தீட்டியிருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. 2021க்கு பிறகு சீமான் அவர்களுடைய மேடை பேச்சு ரொம்பவே சாதுவாக மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா சீமான் கோவப்படுறதை நம்மளால் பார்க்கவே முடியல அப்படின்னே சொல்லலாம். இதற்கு பிறகு அப்படி இருக்க மாட்டாரு அப்படின்னும், இனி வரும் காலங்களில் சீமான் ஆரம்பத்தில் எப்படி பேசினாரோ அந்த மாதிரி தான் வீரியமாக பேச போறாரு. ஒவ்வொரு பொதுக்கூட்டமும் இனிமேல் முக்கியமான ஒரு பொதுக்கூட்டமாக இருக்க போகுது அப்படின்னு பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தற்போது முடிவெடுத்திருக்காரு. இந்த தகவல்கள் எல்லாமே வரும் காலத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே சீமான் சொல்லுவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.